வாங்க எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு பஜ்ஜி போண்டா மாவை வச்சு பிள்ளைங்களுக்கு சிறந்த ஒரு snacks, Evening snacks செய்வோம் வாங்க. அதுக்கு ஒரு பவுலில் பஜ்ஜி போண்டா மாவு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதோட பெரிய பல்லாரி வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதை போட்டுக்குவோம். மல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாம் ஒரு பிடிச்சபடி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் கட்டியாக பிணைஞ்சிக்குவோம்.
உப்பு அதிலே இருக்குமா?
உப்பெல்லாம் உப்பு உரப்பு எல்லாமே அந்த மாவில் இருக்கும், அப்படியே போட வேண்டியதான். எண்ணெய் காஞ்சோன்னே போட்டு எடுக்கணும்.
ம்.
நல்லா இந்த வெங்காயம்லாம் கொஞ்சம் உதிர்ற மாதிரி நல்லா கொஞ்சம் அழுத்தி விட்டு பிணைஞ்சிருங்க. கடலெண்ணெய் ஊற்றிக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மாவை உதிர்த்து விட்டு போடணும். அதான் உதிரி பக்கோடா. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் ஈவினிங்கில் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.